டோரா ட்ரெஸ் போட்டு கடைக்கு போறேன். ரொம்ப தண்ணி தாகமா இருக்குக்கா, தண்ணி தாங்கக்கா.
வாடி, அங்க அடி பம்பு இருக்கு, வா, உனக்கு தண்ணி அடிச்சு தாரேன்.
தாகமா இருக்குக்கா. சரி அக்கா, ரொம்ப தாகமா இருக்குக்கா. அக்கா, கொஞ்சம் தண்ணி தாங்கக்கா.
வைஷு, இன்னைக்கு உன் கூட வந்தது எனக்கு ஜாலியாக இருக்கு வைஷு. உன்னை நான் கடைக்கு கூட்டு போகிறேன். உனக்கு எந்த சாக்லேட் பிடிச்சிருக்கோ அதை எல்லாத்தையும் வாங்கிக்கோ.
சின்ன தாத்தா கடை இருக்கு. கை வீசம்மா பாட்டு விட்டு போமா. கை சும்மா கை வீசு. அக்கா, நிறைய சாக்லேட் இருந்தாங்கக்கா. அக்கா, நான் கடைக்கு கூட்டு போங்கக்கா. இல்லை 200 ரூபா இருக்கு தாத்தா. இல்லை, நிறைய சாக்லேட் எடுத்தாங்க தாத்தா. நிறைய சாக்லேட் இருந்தா அக்கா. இந்தியாக்கா பிடியாக்கா. ஐ ஜாலி.
ஏம்மா?
எனக்கு அந்த
பொம்மை மிட்டாய். வேற இந்த மிட்டாய் எது வேணுமா?
அந்த
ஜல்லி மிட்டாய். வேற? சரி, வேற பிஸ்கட் வேணுமா? வேண்டாம். இந்தா. இன்னும் எந்த மிட்டாய் வேணும் சொல்லு. பொம்மை மிட்டாய் ஒன்று. அதில் வேணுமா? இந்தாங்க. இன்னும் வேற என்ன வேணும்? போதும். ஆ, thank you. நிறைய நிறைய மிட்டாய் இருக்கு.
வேற போலாமா?
ஓகே. கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, வாங்கலாம் கைவீசு, கோவிலுக்கு போகலாம் கைவீசு, கும்பிட்டு வரலாம் கைவீசு, கோவிலுக்கு போகலாம் கைவீசு, கும்பிட்டு வரலாம் கைவீசு.
மிதுவாய் கை வீசு கும்பிட்டு.
வைஷு, நம்ம ஐயா கோயிலுக்கு வந்திருக்கோம். வைஷு, நீ நல்லா பாட்டு பாடுவல்ல, சாமி கும்பிட்டுட்டு நீ ஒரு பாட்டு பாடு வைஷு.
பெத்தவளே பெரியவளே எங்கள் ஐயா, சாமி தொப்பினிலே நீ படி தந்தால் ஐயா. ஐயா சிவ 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 அரகர அரகரா. ஐயா சிவ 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 அரகர அரகரா. அக்கா, வேலை போலாமா?
போகலாம் சுட்டி.
ம், சரிங்க அக்கா. நம்ம ரெண்டு வேலை போலாமா? ஓகே. வேலை போறோம்.
Sat both reach, sat both reach.
One, two, three, one, two. வாங்க இந்தியாக்கா, வேலை போவோம்.
ஓகே வைஷு, வாடி போகலாம்.
ஆடி புலி ஆடி அப்படி ஆடும் வேணாம்.
ஆடுபுலி ஆட்டம் விளையாடுவோம். இன்னைக்கு சகலியா தான் ஆடு, நிதி தான் புலி. இப்போ என்ன செய்தாங்கன்னு பார்ப்போம்.
இதுதான் புலி. என்ன செய்யலாம் பார்ப்போம்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா?
நம்ம அம்மா நம்ம நம்ம ஊரும் போக ஊரும்.
ஏய், இன்னைக்கு ஆடு மாட்ட போகுது. ஏய், இன்னைக்கு ஆடு மாட்ட போகுது.
சாப்பிட போறோம்.
வா, டான்ஸ் ஆடலாமா?
வா
வாங்க, டான்ஸ் ஆடலாம்.
வாங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. வீட்டுக்கு போறாக்கா, நிறைய அக்கா, உங்க அம்மா தேடும் அக்கா.
ஓகே வைஷு, வாடி வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாய். நாங்கள் வீட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போறோம்.
இங்கே பாருடா, இங்கே பாரு வைஷு, கடைக்கு கைவீசம். அக்கா பார்த்து பாரு, அக்கா பார்த்து பாரு, கைவீசமா.
வயவி அம்மா.
அப்படி நான் சொல்ல.